ஜாதகத்தில் இருக்கும் மேஷம் என்ற பாவத்தின் மூலமாக நமக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேஷம் என்ற பாவத்தில் எந்த எந்த பாவ அதிபதிகள் இருந்தால் எந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு வரும் என்பதையும், அந்த பிரச்சனைகளை நாம் முன்கூட்டியே எப்படி தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தவாறு நாம் எப்படி நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது பற்றி இந்த பதிவில் நாம் மிக மிக தெளிவாக பார்க்கலாம். நம்முடைய ஜாதகத்தில் மேஷம் என்ற பாவத்தில் எந்த எந்த வீட்டுக்கு சொந்தமான பாவாதிபதிகள் இருக்கின்றதோ அந்த பாவாதிபதிகள் சார்ந்த உறவு காரகத்துவங்களும் ஆதிபத்தியங்களும் என்றைக்குமே நம்மால் அனுபவிக்கவே முடியாது. அடுத்தவர்களுக்குத்தான் அந்த பாவ ஆதிபத்தியங்களும் அதை சார்ந்த விஷயங்களும் பயன்படுமே தவிர என்றைக்குமே நமக்கு பயன்படாது. ஒரு மனிதனால் மேஷம் என்ற பாவம் சார்ந்த விஷயங்களை எப்போதுமே அனுபவிக்க முடியாது. நமது ஜாதகத்தில் இருக்கும் 12 பாவங்களில் மேஷத்தில் இருக்கும் பாவ அதிபதிகள் சார்ந்த விஷயங்களை மட்டும் நம்மால் அனுபவிக்க முடியாது. அந்த பாவத்திலிருந்து நாம் எந்த எதிர்பார்ப்பையும் வைத்து கொள்ளக்கூடாது. மீறி பாவ அதிபதிகள் சார்ந்த உறவுகள் சார்ந்தும் அல்லது அந்த பாவம் சார்ந்த ஆதிபத்தியங்கள் சார்ந்தும் நாம் எதிர்பார்ப்பது அல்லது எதிர்பார்ப்பை வைத்து கொண்டால் நமக்கு பிரச்சனை தான் ஏற்படும். ஏன் மேஷம் பாவம் சார்ந்த விஷயங்கள் நமக்கு பயன்படாது என்றால், அது இந்த பிரபஞ்சத்தின் காலபுருஷனின் முதல் பாவமாகும். அதுதான் காலபுருஷனின் லக்னமாகும். லக்னம் என்பது நம்மை குறிக்கும். நம்மிலிருந்து, அதாவது நமது லக்னத்தில் இருந்து மற்ற 11 பாவங்களைத்தான் நம்மால் பயன்படுத்த முடியும். மற்ற பாவங்களைப் போல் லக்னத்துக்கு எந்த ஒரு ஆதிபத்தியங்களும் கிடையாது. அதாவது இரண்டாம் பாவம் என்பது வருமானம், வாக்குஸ்தானம். மூன்றாம் பாவம் என்பது இளைய சகோதரர்கள், நெருங்கின நண்பர்கள். நான்காம் பாவம் என்பது வீடு, வண்டி, வாகனம், சொத்து, படிப்பு. இதேபோல் மற்ற பாவங்களுக்கும் ஆதிபத்தியங்கள் இருக்கின்றது. ஆனால் மேஷம் என்ற பாவத்துக்கு எந்த ஒரு ஆதிபத்தியமும் கிடையாது. அதனால் தான் நம்மால் மேஷம் என்ற பாவம் சார்ந்த விஷயங்களை அனுபவிக்க முடியாது. அனுபவிக்க நினைத்தாலும் அது நமக்கு கிடைக்காது. எனவே மேஷம் என்ற பாவத்தில் நம்முடைய லக்னத்தில் இருந்து எந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பாவ அதிபதிகள் இருக்கின்றதோ அந்த பாவ அதிபதிகள் சார்ந்த விஷயங்கள் நாம் என்றைக்குமே அதிகமான எதிர்பார்ப்புகள் வைத்து கொள்ளக்கூடாது. எந்தெந்த வீட்டு அதிபதிகள் அந்த மேஷத்தில் போய் இருக்கின்றதோ அந்த பாவ அதிபதிகள் சார்ந்த விஷயங்களில் நாம் என்றைக்குமே அதிகமான எதிர்பார்ப்புகளை வைத்து கொள்ளக்கூடாது. அப்படி வைத்து கொண்டால் நமக்கு பிரச்சனை தான் ஏற்படும்.
ஏனென்றால் அது நமக்கு என்றைக்குமே நமக்காக, நம்முடைய இச்சைக்காக, நம்முடைய தனிப்பட்ட விஷயத்துக்காக அது பயன்படாது. இப்பொழுது மேஷம் என்ற பாவத்தில் எந்த எந்த பாவ அதிபதிகள் இருந்தால் அதற்கு தகுந்தாற்போல் நாம் நம்மை எப்படி மாற்றிக்கொள்வது என்பது பற்றியும் பார்க்கலாம். மேசத்தில் லக்னாதிபதி இருந்தால் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் லக்னாதிபதி மேஷம் என்ற பாவத்தில் இருக்கிறதோ அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் இவர்கள் இதனை சம்பாதிக்கக்கூடிய, உழைக்கக்கூடிய, சேமிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் தனக்காக, தன்னுடைய இச்சைக்காக, தன்னுடைய சுயநலத்துக்காக, தன்னுடைய விருப்பத்துக்காக என்றைக்குமே அதனை இவர்கள் அனுபவிக்கவே முடியாது. அதாவது இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தின் மூலமாகவும் வரக்கூடிய வாய்ப்புகள் அல்லது ஆதாயங்கள் என்றைக்குமே இவர்களுக்கு பயன்படாது. என்னதான் இவர்கள் அடுத்தவர்களுக்கு உதவி செய்தாலும் கூட அவர்களின் மூலம் இவர்களுக்கு எந்த ஒரு பயனும் உதவியும் இருக்காது. இதை நேரடியாக அனுபவித்தவர்களுக்கு இதனது உண்மை தெரியும். மேசத்தில் இரண்டாம் பாவ அதிபதி இருந்தார் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் லக்னத்தில் இருந்து இரண்டாம் பாவ அதிபதி மேஷம் என்ற பாவத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு தாங்கள் சம்பாதிக்கும் பணம், தங்களுக்கு வரக்கூடிய வருமானம் இவற்றை என்றைக்குமே தங்களுக்காக, தங்களுடைய விருப்பத்துக்காக அந்த பணத்தை இவர்களால் என்றைக்குமே அனுபவிக்க முடியாது. இவர்கள் சம்பாதிக்கும் பணம் என்றைக்குமே அடுத்தவர்களுக்கு தான் பயன்படும். அடுத்தவர்கள் தான் அந்த பணத்தை அனுபவிப்பார்களே தவிர என்றைக்குமே இவரால் அனுபவிக்கவே முடியாது. அதாவது தங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை என்றைக்குமே இவர்கள் அனுபவிக்க முடியாது. இப்போ உதாரணமாக ஒருவர் கடக லக்கணத்தில் பிறந்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இரண்டாம் பாவ அதிபதியாகிய சூரியன் சென்று மேஷம் என்ற பாவத்தில் இருந்தால் அவர்களுக்கு இது பொருந்தும். தனக்கு வரக்கூடிய வருமானம் என்றைக்குமே தனக்காகவும் தன்னுடைய விருப்பத்துக்காகவும் அந்த பணத்தை என்றைக்குமே இவரால் அவருக்காக பயன்படுத்தவே முடியாது. மேசத்தில் மூன்றாம் பாவ அதிபதி இருந்தார் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் லக்னத்தில் இருந்து மூன்றாம் பாவ அதிபதி மேஷம் என்ற பாவத்தில் இருக்கிறதோ இவர்களுக்கு இளைய சகோதரர்கள், நெருங்கிய நண்பர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள், தன்னுடைய மாமனார் இவர்களின் மூலம் எந்த உதவியும் இருக்காது, எந்த ஆதாயமும் இருக்காது, எந்த பயனும் இருக்காது. என்னதான் இவர்கள் இளைய சகோதரருக்கும் நெருங்கிய நண்பர்களுக்கும் எவ்வளவு உதவி செய்தாலும் இவர்களுக்கு ஒரு உதவி தேவைப்படும் போது அவர்கள் அவருக்கு உதவி செய்ய முன்வர மாட்டார்கள். மூன்றாம் பாவம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயங்களும் சம்பந்தப்பட்ட ஜாதகருக்கு என்றைக்குமே பயன்படாது.
இதை நேரடியாக எத்தனை பேர் அனுபவித்திருப்பீர்கள். உதாரணமாக ஒருவர் சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். மூன்றாம் அதிபதி சுக்கிரன் சென்று மேஷம் என்ற பாவத்தில் இருந்தால் அவர்களுக்கு இது பொருந்தும். இவர்களுக்கு இளைய சகோதரர் மூலமாகவும் நெருங்கிய நண்பர்கள் மூலமாகவும் பக்கத்து வீட்டுக்காரர்கள் மூலமாகவும் எந்த ஒரு உதவியும் அனுசரிப்பும் ஆதாயமும் இருக்காது. மேசத்தில் நான்காம் அதிபதி இருந்தார். யாருடைய ஜாதகத்திலெல்லாம் லக்னத்தில் இருந்து நான்காம் அதிபதி மேஷம் என்ற பாவத்தில் இருக்கிறதோ அவர்களது தாய் மற்றும் தாய் வழி உறவுகள் மூலமாக எந்த உதவியும் இருக்காது, எந்த பயனும் இருக்காது, எந்த ஒரு அனுசரிப்பும் இருக்காது. தாய் மற்றும் தாய் வழி உறவினர்களுக்கு என்னதான் இவர்கள் உதவி செய்தாலும் இவர்களுக்கு ஒரு உதவி தேவைப்படும் போது அவர்கள் இவர்களுக்கு உதவ முன்வர மாட்டார்கள். மேலும் இவர்களுக்கு வீடு, சொத்து இது சார்ந்த எந்த ஒரு விஷயங்களும் இவர்களுக்கு பயன்படுத்த முடியாது. இவர்களால் அதனை அனுபவிக்க முடியாது. ஒன்று வீடு சொத்து இருக்காது, இருந்தாலும் இவர்களால் அதனை அனுபவிக்க முடியாது. உதாரணமாக ஒருவர் கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். நான்காம் பாவ அதிபதி குரு சென்று மேசத்தில் இருந்தார். இவர்களுக்குத்தான் இது பொருந்தும். இவர்களால் வீடு, வாகனம் இது சார்ந்த அனைத்து விஷயங்களையும் தனக்காக அனுபவிக்கக்கூடிய கொடுப்பனை இவர்களுக்கு என்றைக்குமே கிடையாது. மேசத்தில் ஐந்தாம் பாவ அதிபதி இருந்தார். யாருடைய ஜாதகத்திலெல்லாம் லக்னத்தில் இருந்து ஐந்தாம் பாவ அதிபதி மேஷம் என்ற பாவத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு ஐந்தாம் பாவம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயங்களும் தனக்காக பயன்படாது. ஐந்தாம் பாவம் என்பது காதல் சார்ந்த விஷயங்கள், பூர்வீக சொத்து, மூத்த குழந்தை, தாத்தா, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அல்லது ஆன்மீக ஈடுபாடு, share market, stock market, trading, விளையாட்டுத்துறை இது சார்ந்த எல்லா விஷயங்களும் தனக்காக தன்னுடைய விருப்பத்துக்காக இது அனைத்தும் இவர்களுக்கு பயன்படாது. இவர்களால் இது சார்ந்த விஷயங்களை என்றைக்குமே அனுபவிக்க முடியாது. மூத்த குழந்தை மூலம் இவர்களுக்கு எந்த பயனும் இருக்காது. என்னதான் மூத்த குழந்தைக்கு இவர் உதவி செய்தாலும் அவர்கள் மூலம் வரக்கூடிய அனுதாபம், அனுசரிப்பு, உதவிகள் இவர்களுக்கு வராது. பூர்வீக சொத்து மற்றும் தாத்தா சொத்தை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பினை இவர்களுக்கு கிடையாது. அடுத்த பதிவில் மற்ற பாவங்களை பார்க்கலாம்.